தன்னுடைய சொந்த ஊரான தவசிக்குறிச்சியில் இருந்து ஒரு கொண்டையன்கோட்டை மறவரை கூட இந்திய விடுதலை போராட்டத்திற்கு அனுப்பவில்லை என்பதை சத்தியம் என்று சொல்கிறேன். வா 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 பேசும். பச்சை பொய்களை சொல்லி ஒரு போலியான ஒன்றை சொல்லி நல்லதுக்கு சொன்னா நாங்கள் அனுமதிக்கிறோம், நீ அதை வச்சு மேம்பாட்டு போ. ஆனால் ஒரு சமூகத்தை அழுத்துகிற, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகிற, ஒரு சமூகத்தை எந்திரிக்க விடாம செய்கிற வேலையை செஞ்சனா உன்னோடு மோதி பார்க்க நாங்கள் தயார். சமூக நிகர்மை, நான் இப்பவும் சொல்றேன், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொல்றேன், நீங்களும் இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இம்மானுவேல் சேகரன் தேசிய தலைவரும் அல்ல, ஒரு மயிரும் அல்ல. இம்மானுவேல் சேகரனுக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு தொடர்பும் அல்ல. அந்த மாவீரனுடைய வரலாற்றை நீங்கள் மறைக்க முற்படாதீர்கள். அவன் ஒரு சமூக விடுதலை போராளி, அவன் ஒரு சமூக நிகர்மை போராளி, அவன் சமூக உரிமை போராளி. விடுதலை போராட்டத்தில் வந்து பரமக்குடியில சாகல தம்பி, பதிவு செஞ்சுக்கோ. விடுதலை போராட்டத்தை சாகல, சாதிய ஆதிக்கத்தை, அடாவடித்தனத்தை, அகம்பாவத்தை எதிர்த்து நின்று தகர்த்தெறிந்த ஒரு மாபெரும் மாவீரனை, அவனுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற வேலையை ஊடகங்களும் சரி உறவுகளும் சரி கைவிடு. அதே போலதான் நான் சொல்லுகிறேன், முத்துராமலிங்க தேவர் கடலாடி கமுதி முதுகுளத்தூர் வட்டார தலைவர். சரியா புரியுதா? எப்பா வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது. கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும் தலைவர், மற்ற தலைவர் கிடையாது. செம்பியன்கோட்டை மறவருக்கு நீ தலைவர் கிடையாது. இதுதான் வரலாறு. அவர் பதிவு செய்திருக்கிறார். அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி குசு, எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குறி தேவடியா மகன் இப்படியெல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்கள்லாம் செத்து போயிடுவாங்கடா நீங்கள் பேசுவதை பார்த்தால். எனவே அருவருப்பான ஆபாச பேச்சுகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது. தமிழ் தேசியம் ஏற்காது. அது இப்படி சமரசம். நான் வாக்கு அரசியலுக்கெல்லாம் நான் வரல, நானும் வாக்கரசியல் இருக்கிறேன். ஆனால் உண்மைகளை பதிவு செய்வேன், உண்மைகளை பேசுவேன். இந்திய சுதந்திர போராட்டம் எந்த போராட்டம்? எந்த போராட்டம்? வா வா பேசுவோம், வா பேசுவோம். எங்க எங்க ஐயா அவர் யார்? நவமணி. நவமணி தானே? நவமணி ஐயா வாங்கய்யா, வாங்க, நேருக்கு நேரம் உட்காருமையா, அமைதியா பேசுவியா. எங்கய்யா? ஏ அக்கிஸ் ஒரு குற்ற வழக்குகளில் போனவரை போய் நீங்க தேசிய விடுதலை போர் போராட்டம் என்றீங்க. எப்படி எப்படி ஏற்க முடியும்? கேளுங்கள் நீங்கள்லாம் ஊடகவாதிகள். நான் சொல்லுவது தவறு என்றால் என்னை கேள்வி கேளுங்கள். மள்ளர்களாக இருக்கட்டும், மறவர்களாக இருக்கட்டும், ஏற்க முடியாது. உண்மைக்கு புறம்பாக ஏய் மாப்பூசியை விட இங்க தமிழ் தேசிய போராளி யாரு? எங்கள் ஐயா வஉசியை விட இங்க இந்திய விடுதலைக்கு போராடுறது யாரு? கப்பல் ஓட்டிய தமிழனை விட சொல்லுங்கள். இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை உளவுத்துறை இதை பதிவு செய்ய வேண்டும், காவல்துறை கணக்கில் எடுக்கணும். பொய்களையும் புரட்டும். நான் சொல்லுகிறேன், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் யாரு? முத்துராமலிங்க தேவர். யாருக்கு? குற்ற பரம்பரை சட்டத்தில் அகப்பட்டு சிக்கி சீரழிந்த மக்களுக்கு. இதான உண்மை. அதை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் நீங்கள் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது. இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன். இந்த உண்மையை சொல்வதற்காக என்னுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன். இதை என் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மயிரும் எனக்கு தேவை கிடையாது. ஆனால் உண்மையை சொல்ல இதுவரைக்கும் நான் பேச கிடையாது. தமிழ் மாறனுக்கு தெரியும். நான் முத்துராமலிங்க தேவரை பற்றி எங்க பேசியிருக்கேனா? அவருக்கும் இந்திய தேசிய விடுதலை போராட்டத்திற்கும் எதுவும் தொடர்பு கிடையாது. கோயில் நுழைவு போராட்டம், வைத்தியநாத அய்யர் அவன் கோயில் நுழைவு போராட்டத்துக்கு எதிரானவன். அவனுக்கும் வெங்கட்ராமையனுக்கும் ஏற்பட்ட ஒரு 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 மோதல், ஒரு சிறு நடவடிக்கை. ஆறு பேர் கூட்டு போகிறான். அதில் அஞ்சு பேர் பறையர் சமூகம், ஒருவர் வந்து சவுந்தரபாண்டிய நாடார் நாடார். ஏன் மண்ணுரிமையில் பதிவு செஞ்சிருக்கிறேன். புள்ளி விவரத்தை நான் தருகிறேன். இப்படி இருக்கிற போது அந்த ஆண்டே தேடப்படுகிற குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நான் கோயில் கோயிலுக்குள்ள கூட்டு போனாரு அப்படின்னா, என்னை தேடிக்கிட்டு இருந்தா நான் எங்கிட்ட கோயிலுக்குள்ள கூட்டு போகுது, எப்படி கூட்டு போவேன்? ஓடி ஒளிவேனா? என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் வேலை செய்வேனா? எனவே இதெல்லாம் வந்து ஏற்பது ஏற்பது ஏற்கிற முடியாது. எனவே எல்லாமே பொய். அப்படியே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நிலத்தள்ளி ஏ பா பேசும் பேசுறது தான் வந்திருக்கிறேன். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அப்ப தாழ்த்தப்பட்டவன் யாரை சொல்ற? ஒன்பது பேர் மறவர்கள். எப்ப நீங்க தாழ்த்தப்பட்டவங்களாப்பா? ரெண்டு பேர் கள்ளரு, மூணு பேர் அகமுடையாரு, ரெண்டு பேர் பிள்ளைமாரு. ம் அப்ப நீ பதினாறு பேர் உங்களுடைய அடிமை விசுவாசிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி ஒன்பதுல விடுதலையாகிறாரு. அறுபதில் வந்து எழுதி வைக்கிறாரு. ஐம்பத்தி எட்டில் இந்திய அரசு நில உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வருகிறது. ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் அதை நடைமுறைப்படுத்துகிறது. இதை அறிந்து கொண்ட நம்முடைய நிலக்கொடையாளர் மாபெரும் மக்கள் தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய அடிமை விசுவாசிகள் பதினாறு பேரை கூப்பிட்டு எடுத்து, அந்த பதினாறு பேர்ல ரெண்டு பேர் தான் பள்ளர்கள், ரெண்டு பேர் பிள்ளைமாரு, மூணு பேர் கள்ளராக முடியாது, மற்றது எல்லாமே அவருடைய சொந்தக்காரர். அவர்களை வைத்து நீங்கள் வந்து ஒரே நாளில் எழுதி வாங்கி. சட்டம் என்ன சொல்லுகிறது? ஒரு ஐந்து குடும்ப உறுப்பினர்களை வைத்தவர்களுக்கு முப்பது ஏக்கர். இங்க குடும்பமும் கிடையாது, உறுப்பினரும் கிடையாது. அப்ப இதிலிருந்து தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் எழுதி கொடுத்து திரும்ப வந்து பின்னாடி வந்து அதை பிடுங்கிக்கிறீங்க. இதான வரலாறு, இதான வரலாறு. எவனோ ஒரு அடிமை, எவனோ ஒரு துரோகி, கருணா போன்ற ஒரு துரோகியை வச்சுக்கிட்டு நீங்க காட்சிப்படுத்துறீங்க. அதை ஏற்க மாட்டோம் நாங்கள், உலகம் ஏற்காது, ஏற்க விட மாட்டோம். இப்படிப்பட்டவர்களை வச்சுக்கிட்டு நீ வந்து நிலத்தை கொடுத்தான் கூட எது எது என்ன என்ன கொடுத்தான்? நிலம் உங்களுக்கு ஏதுங்க? நிலத்துக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? வரலாற்று தொடர்பு. வாங்க பேசுவோம். எனவே இது போன்ற சமூக விரோத வேலைகளை, பொய்களை, புரட்டுகளை சொல்லுகிற இதை நிப்பாட்டிக்கிட்டு உண்மையை பேசுவோம் வாங்க. உண்மையை பேசுவோம் வாங்க. உண்மையை பேசி நன்மையை செய்வோம். உண்மையை பேசி நன்மை செய்வோம். இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை பார்த்தால் அதற்கு எதிர்வினையாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எனக்கு எந்த தேவையும் கிடையாது. என்னைய என்னை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏய் எப்பா நீ எப்படிப்பா பாளையக்காரனானே, நான் எப்படி பண்ணை அடைமானே, வாப்பா பேசும். நான் வீழ்ந்தேன் வடுகராட்சியில், நான் வீழ்ந்தேன் நாயக்கராட்சியில், நான் வீழ்ந்தேன், என் நிலத்தை இழந்தேன், என் நிலத்தில் நான் பண்ணை அடிமையாக்கப்பட்டேன். நான் பண்ணை அடிமையாக்கப்பட்டு நான் வந்து நிற்கிற போது நீ எப்படிடா பாளையக்காரனான, வாடா மாப்பிள்ள வா, எங்க அக்கா மகன் வா, ஆறு முகமா அவன் வந்து ஒரு தாடி முட்டை ஓட்டுக்கிட்டு இருந்தானே, வா வா மாப்பிள்ள பேசுவோம், வாடா மாப்பிள்ள பேசுவோம், எங்கடா வரணும், எங்கடா வரணும், எங்கடா வரணும், வாடா. நீ திமுக வந்து அஞ்சு பத்துக்கு வாங்கிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன் முதுகு பிச்சிருவோம். எங்கே இருக்க தேடி பிடிச்ச உடனே முதுகு பிக்கிறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்? சாதி கலவரத்தை உண்டு பண்றதுக்கு நீ வந்து சேனல் நடத்துற, இயக்கம் நடத்துற. ஏ உன் பின்னாடி நிற்கிறவங்கிற பார்த்து நான் அருவருப்பாக நினைக்கிறேன். உனக்கு வந்து உதரவாங்க பத்தி அவனை வந்து கேவலமாக நினைக்கிறேன். ஒரு கல்வி அறிவில்லாத ஏ உயர் சாதி சிந்தனை, ஏ குண்டி கழுவாத வேலுக்கு என்னடா உயர் சாதி சிந்தனை, வாடா குண்டி எத்த குண்டி கழுவியாடா நீ, குண்டி கழுவாத வேலுக்கு என்னடா உயர் சாதி சிந்தனை கேட்கிறேன். மோதி பார்க்கிற நாங்கள் அறிவுத்தளத்தில் என் சமூகத்தை உயர்ந்த இடத்தில் எடுத்துட்டு போறதுக்கு ஏய் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்திய அரசனுடைய உயர்ந்த விருது என்று சொல்லக்கூடிய சாகித்ய அகாடமி விருது தோல் நாவலுக்கு எங்கள் ஐயா செல்வராஜ் வாங்கியிருக்கிறாரு. சூல் நாவலுக்கு எங்கள் ஐயா சோ தர்மன் வாங்கியிருக்கிறாரு. அஞ்ஞாடி என்கிற நாவலுக்கு எங்கள் ஐயா பூமணி வாங்கியிருக்கிறாரு. மண் உரிமை போராளி, உலகத்திலேயே பல விருதுகளை பெற்ற எங்களை அம்மா கிருஷ்ணம்மாள் மள்ளத்தியார் பல மண் உரிமை பதினூ பதிமூன்று ஏக்கர் நிலங்களை சட்டத்திற்கு எதிராக உச்ச வரம்பு, சட்ட உச்சவரம்புக்கு எதிராக பயன்படுத்தி கொண்ட பிடிச்சு எல்லாருக்கும் கொடுத்த அந்த எங்கள் அம்மா இது போன்ற வரலாற்றை நீ பேச முடியுமா? போலியாக பொய்யாக நிலத்தை நீ நிலத்தை கொடுத்தா நாங்கள் பிழைச்சோம். ஏண்டா டேய், இன்னும் சொல்லுகிறேன், எப்பா தவசிக்குறிச்சியில் பிறந்தவரை போய் நீ வந்து பசுமுல்ல பிறந்தார்னு சொல்லி சொல்றிய, அசிங்கமா இல்லையாடா மாப்பிள? எங்க அக்கா மகனே, உனக்கு அசிங்கம் இல்லையா மாப்பிள? எங்க அக்கா மகன், எங்க அக்கா மகன் தான் நீ. டேய், வாய் திறந்து பேசு, வாய் திறந்து பேசு. இன்னும் பேசினால், செந்தில் மல்லர் இன்னும் பேசினால் கலவரத்தோட மோசமான கலவரம் வரும். அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதையும் நாங்கள் எதிர்கொள்ள இந்த அரசு வந்து அறிவோடு நடந்துக்கணும். தூண்டி விட்டு பேசுனேன்னு வச்சுக்கோ, திராவிட மாடல் இதெல்லாம் உலக்கிய வச்சு அடிப்போம். திராவிட மாடல், மைத்து மாடல், கேவ திராவிட மாடல், தேவடியா மாடல் போ சொல்லிக்கிட்டே இருக்கேன். வழக்கு போடு, உள்ளவை. நீதிமன்றத்தில் நிறுவி எழுந்து நிற்பேன். பள்ளர்கள் பாண்டியர்கள் என்பதை எப்படி நான் நிறுவி எந்திரிச்சனோ அதே போல திராவிடம் திராவிட மாடல் என்று சொல்லுவது தேவடியா மாடல் என்பதை சொல்லி நான் எப்பா மு க ஸ்டாலினுக்கு மூளை கிடையாதுன்னு தெரியும். ஆனால் திராவிட